திடீர்னு ரோடு ரோடு போட ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோ. எங்கேயாலும் திடீர்னு ரோடு போடுறானுங்க. புஷ் இப்போ சிற்றுண்டி பஸ்ன்னு வரல, அது சென்னைக்குள்ளே விடுறானுங்க ப்ரோ. இப்போ நாலு டேய் நாலு வருஷம் என்னடா பண்ணீங்க?
பாராட்டி வீடியோ போட்டு
நாலு வருஷம் என்னடா பண்ணீங்க? இந்த ஒரு வருஷம் என்னடா போடுங்க போறீங்க? இவனெல்லாம் எல்லாம் பேசினுக்கிறானுங்க. டேய் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஒரு பத்தாது, பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வை வாங்கினு என் கண்ணனு தான் போடுவேன். ஆறு மாதம் கழிச்சு பொய்யான அறிக்கைகள், போன வருஷம் கொடுத்த அறிக்கைகளை திருப்பி கொடுப்பான நம்பாதீங்க. நீட் சைன் போட்டு எல்லாம் டாக்டர் ஆயிட்டாங்க ப்ரோ. ஃபர்ஸ்ட் புத்தூர்ல லைனா நிக்க வச்சு டான்ஸ் ஆடுறாங்க. அதே ஹாஃப் அன் ஹவர்ல வீடு எரியுது. அந்த வீட்டு எரியுது போல இங்க மலையனூர் நாட்டாம அந்த பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுனாங்க. எதுக்கு
எல்லாம் இருபத்தி ஆறுல மாறிடும்.
மாறணும் தான் ப்ரோ. நாங்கள் இவ்வளோ பேர் நிற்கிறோம். ஃபர்ஸ்ட்டு இந்த கட்சி போட்டால் அந்த கட்சி போட்டோம், ரெண்டு ரெண்டுமே வேஸ்ட்டு தான். புதுசாக வராரு, அதுவும் எங்கள் அண்ணன் வராரு. மெஜாரிட்டி ஓட்டு பயங்கரமாக ஓடியும் bro. Hundred percent sure. Ninety percent இளைஞர் ஓட்டு எங்கள் அண்ணனுக்கு மட்டும்தான். லேடிஸ் ஓட்டு வேற மாதிரி விழும் ப்ரோ.